தவறானதை கண்டறி. சரியான விடை இந்தியா புவியின் மொத்த பரப்பில் 2.8% கொண்டுள்ளது. இந்தியாவின் மத்திய தீர்க்கரேகையான 72 டிகிரி 30 அட்சம் எந்த நகரத்தின் வழியாக செல்கிறது? சரியான விடை மிர்சாப்பூர். சரியான கூற்றை காண்க. கூற்று 1, தமிழ்நாட்டில் நெல் ஆராய்ச்சி நிறுவனம் ஆடுதுறையில் உள்ளது. கூற்று 2, நெல் உற்பத்தியில் தமிழ்நாடு இந்திய நாட்டின் மூன்றாவது இடத்தில் உள்ளது. சரியான விடை இரண்டு கூற்றுகளும் சரி. கங்கோத்ரி மற்றும் சியாஞ்சின் பனியாறுகள் காணப்படும் இமயமலை எது? சரியான விடை இமாத்ரி. இந்தியாவின் பரப்பளவில் தமிழ்நாடு எத்தனையாவது மாநிலம்? சரியான விடை 11. பொருத்துக கணவாய். சரியான விடை 2, 4, 1, 3. சரியான கூற்றை காண்க. கூற்று 1, தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறு கோதாவரி ஆகும். கூற்று 2, விருத்தகங்கா என அழைக்கப்படும் ஆறு கோதாவரி ஆகும். சரியான விடை இரண்டு கூற்றுகளும் சரி. இந்தியாவில் வனப்பரப்பு குறைவான உள்ள மாநிலம் எது? சரியான விடை மேகாலயா. பொருத்துக வனவிலங்கு சரணாலயங்கள். சரியான விடை 4, 1, 2, 3. சரியான கூற்றினை காண்க. கூற்று 1, இந்தியாவில் 18 உயிர்கோள பெட்டகங்கள் உள்ளன. கூற்று 2, நந்தாதேவி உயிர்கோள காப்பகம் அசாம் மாநிலத்தில் உள்ளது. சரியான விடை கூற்று 1 சரி, 2 தவறு. தவறானதை கண்டறி.
சரியான விடை உலகளவில் நெல் உற்பத்தியில் இந்தியா முதலிடம் பெற்றுள்ளது. தவறான இணையை காண்க. சரியான விடை நிலக்கடலை உற்பத்தி முதலிடம். வடமத்திய ரயில்வேயின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? சரியான விடை அலகாபாத். பொறுத்துக. இந்தியா. சரியான விடை 4, 3, 2, 1. இந்தியாவின் முதல் வாகன தொழிலகம் தொடங்கப்பட்ட இடம் எது?
இதற்கான விடையை கமெண்ட்ல சொல்லுங்க.
சரியான கூற்றை காண்க. கூற்று 1, உலக மீன் உற்பத்தியில் இந்தியா 4வது இடத்தை பிடித்துள்ளது. கூற்று 2, உள்நாட்டு மீன்பிடித்தலில் ஆந்திர பிரதேசம் முதன்மையான மாநிலமாக செயல்படுகிறது. சரியான விடை கூற்று 1 தவறு, 2 சரி. இந்திய நிலவியல் கள ஆய்வு நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? சரியான விடை கொல்கத்தா. பொறுத்துக. சரியான விடை 2, 1, 4, 3. பொறுத்துக. சரியான விடை 4, 3, 1, 2. இந்தியாவின் சூரிய சக்தி நிறுவனத்தின் தலைமையிடம் எங்குள்ளது? சரியான விடை டெல்லி. தவறானதை கண்டறி. சரியான விடை இந்தியாவின் மிகப்பெரிய பீடபூமி தக்கான பீடபூமி ஆகும். சரியான கூற்றை காண்க. கூற்று 1, இந்தியாவின் முதல் பருத்தி நெசவாலை கொல்கத்தாவில் தொடங்கப்பட்டது. கூற்று 2, நெசவாலைகள் துறையில் இந்தியானது உலகின் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. சரியான விடை இரண்டு கூற்றுகளும் சரி. மத்திய பட்டு ஆராய்ச்சி தொழில்நுட்ப நிறுவனத்தின் தலைமையிடம் எங்குள்ளது? சரியான விடை பெங்களூரு. தவறான ஒன்றை காண்க.
சரியான விடை காகித உற்பத்தி செய்யும் முக்கிய மாநிலமாக மத்திய பிரதேசம் உள்ளது. இந்தியாவில் நகர்ப்புற மக்கள் தொகையில் அதிகமாக நகரமயமாக்கப்பட்ட பகுதி எது? சரியான விடை கோவா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இதுபோல வீடியோக்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகவும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.